ஹலோ ஃப்ரெண்ட்ஸுன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய கிச்சன் ஹாய் மகான்னு சொல்லிடுச்சு. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிட்டு தயிர் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா மேக்னேட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு கல்லீரல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இதோட மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், வரமிளகா, இதை தாங்க வந்து இதில் வந்து மேக்னெட் போட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் ஒரு 4 விசில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வந்து நல்லா சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, பெரிய வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் நல்லா பிரியாணிக்கு எப்படி வந்து மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகுமோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும். ஏன்னா இது வந்து மதுரை வெங்காய கறி, அது வந்து மட்டனில் ஒரிஜினல் ரெசிபி, நான் வந்து சிக்கனில் தான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு இந்த சிக்கன் வந்து பெரிய பீஸாக இருக்கனால நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த சைடு 4 விசில் வந்ததுலேயே அதை வந்து சதை தனியாக எலும்பு தனியாக வந்து பிச்சு போடணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மசாலாலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி, கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் இந்த பிச்சு போட்ட நாட்டுக்கோழி வந்து ஷார்ட்ஸில் தாங்க இதோட ரெசிபி இருக்குது. அப்புறம் என்ன, சுட சுட சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. தட்டில் போட்டுட்டு அப்படியே அந்த வெங்காய கறியை வந்து நடுவில் அப்படியே 2 பீஸ் வச்சு, இவன் சாப்பாடு கூட ஒரு 50% தாங்க நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சப்பாத்தி பரோட்டாலாம் ஒரு 4 பரோட்டா பிச்சு போட்டு அப்படியே இந்த வெங்காய கறியை ஊற்றி சாப்பிட்டா செம்மங்க. அதை எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு வேளை பரோட்டா இருந்துச்சுன்னா அது கூட இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு தான் பாருங்களேன். அப்புறம் இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு இல்லை தயிருக்கு செம்மையாக இருக்குங்க காம்பினேஷன். லட்டுக்கு எப்பவும் போல் சில்லி வந்து ஃப்ரை வந்து பண்ணிட்டேன் லெக் பீஸ். ஏன்னா அவள் அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றா. இல்லைன்னா பிச்சு போட்ட நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் அந்த இதெல்லாம் சதையெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து கொடுத்தா சாப்பிடுவாள். ஸோ மத்தியானம் லஞ்ச் வந்து சிம்பிளாகவும் சூப்பராகவும் வந்து முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லது சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.